ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு Air India வரலாறும் விற்பனையும். தேச சேவை என்பது முக்கியமானது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தேசத்தின் நலனுக்காக சேவைகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த சேவையை இயக்குவது யார்? அவர்கள் அந்த சேவையை எப்படி இயக்குகிறார்கள்? அந்த சேவையினால் மக்கள் தொடர்ந்து எப்படி பயனடைகிறார்கள்? அந்த சேவை சேவையை பெறாதவர்கள் மீது எத்தகைய சுமையை ஏற்படுத்துகிறது? ஏன்னா ஒவ்வொரு சேவையும் யூஸ் பண்ணுறவங்க குறைவானவங்க, யூஸ் பண்ணாதவங்க தான் இந்தியாவில் அதிகம். ஸோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சேவையை கொடுக்கும்போது அதனுடைய தாக்கம் யூஸ் பண்ணாதவங்க மேலே எப்படி அமைகிறது, அது அவங்களுக்கு நல்லதா கெட்டது? இந்த அடிப்படை கேள்விக்கான விடையை தேடுவதே ஏர் இந்தியாவின் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் jrd tata தானே துவங்கிய ஏர்லைன் தான் Air India. முதல்ல டாடா ஏர்லைன்ஸ் தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. நாற்பத்தி ஆறில் Air India என்று அது மாறுகிறது. ஐம்பத்தி மூன்றில் ஜவஹர்லால் நேரு jrd டாட்டாவின் விருப்பத்திற்கு மாறாக இதை தேசியமயமாக்குகிறார்கள். ஒரு நிறுவனத்தை தனியார்லேருந்து தேசியமயமாக்குவதற்கு முகாந்திரம் இருக்க வேண்டும். அடிப்படையில் என்ன காரணம்? ஒருவேளை அந்த நிறுவனம் சரியாக இயங்கலைனாலோ, அல்லது அதன் எத்திக்ஸ் சரியாக இல்லைனாலோ, அல்லது வாடிக்கையாளர்கள் பெற வேண்டிய சேவைகளை அவங்க சரியாக செய்யலைனாலோ, அல்லது சேஃப்டியில் ஏதாவது குறை இருந்தாலோ, சேவை சார்ந்த அம்சங்களில் பிரச்சனை இருந்தால் அந்த நிறுவனத்தை அரசு தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கு முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் ஐம்பத்தி மூன்றில் முகாந்திரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தேசியமயமாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் Air India. ஏன் இதை தேசியமயமாக்கப்பட வேண்டும்? ஒரு அரசுக்கு பிளேன் சேவை நடத்துவதிலோ வாட்ச் தயாரிப்பதிலோ ஏதாவது ஒரு தேவை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி அன்னை காலகட்டத்தில் ஏற்படுத்தலை. அன்னைக்கே இருந்த ஆட்சியாளர்களுடைய இன்செக்யூரிட்டி, எல்லா தொழில்கள்லையுமே அரசே நிலைத்திருக்க வேண்டும், அரசே தொழில்களை நடத்த வேண்டும், முதலாளிகள் அல்லது தொழில் முனைவோர் மீது அரசுக்கு நம்பிக்கை இல்லை. இன்ஃபேக்ட் நேரு jrd tata கிட்டே சொல்லியிருக்காரு, I don't trust businessman அப்படின்னு. ஒரு நாட்டை பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும்னா அரசும் தொழில் முனைவோரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதே நமக்கு நம் நாட்டின் வரலாறு சொல்லிக் கொடுத்த மிக முக்கிய பாடம். நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய வளர்ந்த ஜனநாயக நாடுகளான அமெரிக்காலையும் இது அன்றைக்கே இருந்த ஒரு விஷயம்தான். ஏனோ நாம கருத்தியல் காரணமாகவும் இன்செக்யூரிட்டி அண்ட் பர்சனாலிட்டி ரீசன்ஸ் காரணமாகவும் இந்த நிறுவனத்தை தேசியமயமாக்கினோம். jrd tata தொடர்ந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் அந்த Air India நிறுவனத்துக்கு வெறும் சேர்மனாக இருக்கார். அவர் சொந்தக்காரர் இல்லை, அரசு தான் சொந்தக்காரர். ஆனால் அவரை சேர்மனாக வைக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு அரசியல்வாதி, பிரதம மந்திரியாக இருந்த மொரார்ஜி தேசாய், அவர்கிட்ட சொல்லக்கூட இல்லாமல் அந்த சேர்மன் பதவியிலிருந்து அவரை தூக்கிட்டு அடுத்து யாரை சேர்மனாக போடுறாங்களோ அந்த பர்சன் போய் அவர்கிட்ட சொல்ல வைக்கிறார். ஒரு தொழில் முனைவோருக்கும் ஒரு நாட்டின் மிக மிக முக்கியமான ஒரு தொழில் குழுமத்துக்கும் அரசியல் தலைவர்களும் பிரதமர்களும் கொடுத்த ஒரு மரியாதையும் அங்கீகாரம் இந்த அளவு தான் இருந்ததுங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு போக்கு இருந்தால் ஒரு நாட்டில் யார் வளர்ச்சியை கொண்டு வருவது என்ற கேள்வி நமக்கு தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. Air India அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு சான்று. சரி, எடுத்துக்கிட்டாங்க, எப்படி நடத்தினாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரைக்கும் காம்படிஷனே கிடையாது. மோனோபொலியாக இருந்த நிறுவனம் Air India. ஆனால் நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்த காலத்தில் கூட ஏர் இந்தியாவில் பல சிக்கல்கள், நஷ்டங்கள், சரியாக இயங்காத ஒரு சூழ்நிலை நிறுவனம் இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னாக்கா, நரசிம்மராவ் ஐடிசியில் அன்னைக்கு சேர்மனாக இருந்த ஜேஎன் சப்ரு கிட்ட கேட்டு ஒய்சி தேவேஸ்வரை ஐடிசியிலிருந்து ஏர் இந்தியாவுக்கு செகண்ட்மெண்ட்டாக இங்கே வந்து இருந்து இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டு மூன்று ஆண்டுகள் நினைக்கிறேன் அவர் சேர்மனாக இருந்தார். சரி பண்ணி கொடுத்தார். மறுபடியும் சரி பண்ணி ஏர் இந்தியாவை ஓரளவுக்கு ஒரு நல்ல இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் அவர் ஐடிசிக்கு போகிறாரு. மறுபடியும் இந்த அரசியல் தலைவர்கள் இதை கீழே இறக்குனது தான் வரலாறு. இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம், இத்தனை பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், மக்களுக்கு சேவை கொடுக்கக்கூடிய ஒரு பிரெஸ்டீஜியஸ் ஆர்கனைசேஷன் தொடர்ந்து சர்ச்சையிலும் சிக்கலிலும் தான் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு உச்சமாக இருக்கணும்னு சொன்னாக்கா யூபிஏ உன்னுடைய ரெண்டு ஆட்சி காலங்களை நம்ம சொல்லலாம். இந்த ஏர்லைன் தாங்க முடியாத பல விஷயங்கள் அந்த பத்து ஆண்டு காலத்தில் நடந்ததுங்கிறது தான் வரலாறு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ஏர்லைனுக்கு இருந்த மிக மிக சிறந்த சொத்துக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா உரிமைகள். அதில் வந்து ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பிளேன் விடுவதற்கான உரிமைகள் இவங்க கைவசம் இருந்தது. அதையெல்லாம் குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு, அப்புறம் லேண்டிங் ரைட்ஸ் இருந்தது, அதையெல்லாம் கொடுத்துட்டு, ஏர்போர்ட்ஸில் உலகம் பூராவும் பார்க்கிங் ரைட்ஸ் இருந்தது, அதையெல்லாம் கொடுத்துட்டு, இதன் மூலமாக எமிரேட்ஸ் போன்ற நிறுவனங்கள் வளர்வதற்கு இந்திய அரசியல் தலைவர்கள் மிக முக்கிய பங்காற்றினார்கள் என்பது ஒரு வரலாற்று சான்று. பல இடங்களில் இது டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவோம். ஒரு நிறுவனம் ஏர்லைனில் இருந்ததுனாக்கா மிக முக்கியமான தேவை அதுக்கு என்னென்னா modern current fleet of planes இருக்கணும். ஸோ பிளேன்ஸை வந்து புதிதாக வாங்க வேண்டும். இந்த பிளேன் வாங்குறதுலையும் போயிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரீம் லைனர்னு சொல்லக்கூடிய ட்ரிபிள் செவன்கிற பிளேனை லீஸ் பண்ணுறாங்க. அந்த லீஸ் டிரான்சாக்ஷன்லையும் பல சர்ச்சைகள். நீங்கள் லீஸ் டிரான்சாக்ஷன் வேல்யூவை இன்ஃப்ளேட் பண்ணி அந்த பிளேன்ஸ் எல்லாம் அதிக விலைக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா அந்த ஏர்லைனால் ஒழுங்காக இயங்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அதை தள்ளிடுறீங்க. ஸோ தனியார் சரியாக நடத்தலைன்னு அரசு எடுத்துக்கிட்டு அரசு மிக மோசமான வகையில் கடந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஒரு நிறுவனம் தான் Air India. சரி, என்னைக்காவது இந்த நிறுவனம் மீண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு டிசிஷனை கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் Indian Airlines loss making company, அதையும் ஏர் இந்தியாவை மர்ஜ் பண்ணுறாங்க. அதன் மூலமாக ஏர் இந்தியாவை மறுபடியும் பள்ளத்தில் தள்ளிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நடந்த நிகழ்வுகள், இந்த indian airlines மர்ஜருக்கு அப்புறம் அந்த பிளேன் வாங்குகிற கான்ட்ராக்ட்ஸ், அப்புறம் வந்து ரைட்ஸ் எல்லாம் விட்டு கொடுக்கறது, இப்படி நிறைய ஷார்ட் டேர்ம் டெசிஷன்ஸை தொடர்ந்து எடுத்து இந்த ஏர்லைனை மீள முடியாத இடத்துக்கு தள்ளிட்டாங்க. அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இன்னி வரைக்கும் மத்திய அரசு இந்த ஏர்லைனுடைய நஷ்டத்தை சரி செய்வதற்கு, ஈடு செய்வதற்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் வரி பணத்தை இந்த ஏர்லைனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பணம் எதற்காக கொடுக்கப்படுகிறது, ஏன் இந்த ஏர்லைன் உயிர் வாழ வேண்டும் என்ற கேள்விக்கு அரசியல்வாதிகள் சொன்ன பதில், நம்ம வெளிநாடுகளில் வந்து எமர்ஜென்சி மிஷன் இருந்தால் நம்ம வந்து நம்முடைய இந்தியர்களை கொண்டு வரதுக்கு இது தேவை, இந்த ஏர்லைன் வந்து அரசுக்கிட்ட இல்லைனாக்கா அவங்களெல்லாம் யார் கொண்டு வருதுன்னு. இதை விட ஒரு அபத்தமான ஒரு வாதத்தை நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னாக்கா எத்தனை பிளேன் வேணாலும் ஷார்ட் நோட்டீஸில் ஹையர் பண்ண முடியும். பிளேன் சார்ட்டருங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில். நாளைக்கு உங்களுக்கு ஈரான்லேருந்தோ ஈராக்லேருந்தோ நம்ம இந்தியர்களை திருப்பி கொண்டு வரணும்னா பத்து பிளேன் வேணும்னா உடனடியாக சார்ட்டர் பண்ணி அந்த பிளேன்ஸை கொண்டு போய் கொண்டு வர முடியும். இதுக்காக நீங்கள் வந்து ஐம்பது வருஷம் ஒரு ஏர்லைனை நடத்தணுன்றதெல்லாம் இடதுசாரி அபத்தங்களின் உச்சம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்படியெல்லாம் உளறி கொட்டி வரியா வரி பணத்தை வந்து வீண் செஞ்சு மக்களுக்கும் ஒரு நல்ல சேவையை செய்யாமல் இருந்த ஒரு நிறுவனம் தான் Air India. இன்றைக்கு இந்த நிறுவனம் மறுபடியும் டாடா குழுமத்திற்கே விற்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் இந்த ஏர்லைனில் சந்தித்த நஷ்டங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி, மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மட்டும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் இதற்கு செலவழிக்கப்பட்டிருக்கிறது. நஷ்டங்களை நம்ம நிச்சயமாக வரி பணத்திலேருந்து தான் கொடுத்துருக்கோம். இந்த நஷ்டங்களுக்கு முழுக்க முழுக்க காரணம் நிர்வாக சீர்கேடு, அரசியல்வாதிகளுடைய interference and bad policy making தான் நான் சொல்லுவேன். இந்த ஏர்லைனை மறுபடியும் சரி செய்ய முடியணும்னா இவங்க செஞ்ச எல்லா தவறுகளையும் புதிதாக வாங்கிய நிறுவனம் சரி செய்து, யார்கிட்டெல்லாம் இவங்க அதிக விலைக்கு கான்ட்ராக்ட் போட்டாங்களோ அவங்களையெல்லாம் ரீநெகோஷியேட் பண்ணி, முக்கியமாக போயிங்கோட பண்ணி ஆகணும். ஸோ இப்படியெல்லாம் செஞ்சு இழந்த உரிமைகள் மறுபடியும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பைலாட்ரல் ரைட்டை விற்றது ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு, அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே மறுபடியும் அந்த ரைட் இவங்களுக்கு திரும்பி வரும். அப்போ திருப்பி அதை பொறுப்பாக நிர்வகித்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு இதை திருப்பி கொண்டு போக வேண்டும். இது ஒன்றும் ஈஸி இல்லை. இது ஏதோ அவங்க கையில் தார வாத்துட்டாங்கன்னுலாம் பேச முடியாது. ஏன்னா இதை சரி செய்யறதுக்கான வில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு ஆண்டு கால வரலாற்று பிழையை சரி செய்யணும். எவ்வளோ நல்லா பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஈஸியே கிடையாது. அதை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பவும் அரசு வந்து அவங்களுக்கு ஈஸியாக இதை விற்க முடியல. என்ன காரணம்னா இதை வக் வாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த நிறுவனம் இருந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அரசு என்ன செய்கிறாங்கன்னாக்கா, சொத்துக்கள் இருக்குது இந்த நிறுவனத்துக்கு. உதாரணத்துக்கு பாம்பேயில் குயின்ஸ் நெக்லஸில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நரிமன் பாயிண்டில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறைய சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்களெல்லாம் அரசு தானே வச்சுக்கிட்டு வெறும் பிளேன் ஏவியேஷன் தொழில் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை மட்டும் இந்த குழுமத்துக்கு விற்றிருக்கிறார்கள். ஸோ ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி மதிப்பு அதிகமான சொத்துக்களை விற்காமல் அதை தனியாக இன்னொரு நிறுவனம், ஒரு ஹோல்டிங் கம்பெனி கொண்டு போயிட்டு அந்த ஹோல்டிங் கம்பெனியில் கடந்த பல ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட நஷ்டங்களையும் பார்க் பண்ணிட்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த சொத்துக்களை விற்று அரசு தன்னுடைய நஷ்டங்களை திருப்பி எடுத்துக்கொள்ளப் போகிறது. இதுதான் இந்த டீலினுடைய சாராம்சம். இதை வாங்குவதற்கு யாருமே தயாராக இல்லை. ஆனால் எங்களிடம் இருந்த ஒரு நிறுவனம் எங்களை விட்டு போனது, எங்களுக்கு அதில் சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கிறது, நாங்கள் மறுபடியும் எடுத்து இதை நடத்துகிறோம் என்று டாடா குழுமம் முன் வந்திருக்கிறது. ஸோ இந்த தார வார்த்து விட்டார்கள்னு சொல்லக்கூடிய இந்த நெரேட்டிவ் எல்லாம் நம்புறவங்க நம்பலாம். ஆனால் இது யாருமே தொட விரும்பாத ஒரு நிறுவனம், அவங்க சென்டிமெண்டல் ரீசன்ஸுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் வரலாறு. இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம இந்த டிரான்சாக்ஷனுடைய நிறைய டீட்டெயில்ஸை பற்றி பேசலாம். தொடர்ந்து எங்களோடு இந்த பயணத்தில் நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம்.